கல்வி சாலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டென்த் ஸ்டாண்டர்டுக்கான கல்வி டிவி வீடியோஸுடைய கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி டிவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸ் கண்டக்ட் பண்ணாங்க. சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் வந்து சீரியல் பார்ப்பீங்களா, அதாவது வந்து சீரியல்ஸ் பார்ப்பீங்களா உங்களுடைய டிவி டெலிவிஷன்ஸில், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி டிவியில் வந்து கல்வி ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்தாங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸுக்கான ஆன்சர்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வீடியோஸோட கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வீடியோஸ் இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டும் நான் வந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டுமே பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐகார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எல்லா சப்ஜெக்ட்டுக்கான பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பார்த்துங்க. அது மாதிரி வீடியோட என் ஸ்க்ரீனுமே பிளேலிஸ்ட் இருக்கும். மறக்காம எல்லா சப்ஜெக்ட்டுமே பாருங்க, டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ஓகேங்களா. முடிஞ்ச வரைக்கும் டீச்சர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இன்னைக்கோட வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நான் டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய எஜுகேஷன் கண்டென்ட்கான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு கிடைச்சிரும். கிளிக் பண்ணினா உங்களுக்கு இந்த வெப்சைட் கூட நீங்கள் வந்தோம்னா இது மாதிரி இன்டர்ஃபேஸ் தான் இருக்கும். இந்த இருக்கு இந்த நியூ கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிருந்து அது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வீடியோஸுமே சொல்ல தேவையில்லை, இருந்தாலும் இந்த வீடியோஸ்ல சொல்லிக்கிறேன். அதாவது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு கல்வி தொலைக்காட்சியிலிருந்து பெரும்பாலான கேள்விகள் இடம்பெறும் என்பது ஒரு சின்ன அறிவிப்பு, அதாவது ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வழங்கியிருந்தாங்க. அதன் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி டிவி வீடியோஸ் வேணும், எங்களுக்கு கல்வி டிவியில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வீடியோஸை விட கல்வி டிவியில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க. உள்ள வந்துட்டோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல் வைஸ் வந்து பிரிச்சு கொடுத்துருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் திறன் மொழி அறிவோம் இயல் ஒன்று. இங்கே வந்து நீங்கள் எப்படி இந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஷோ பண்ணுறேன். இதில் வந்து எத்தனை வீடியோஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிடைச்சி. இங்கே பாருங்க, எயிட்டீன் வீடியோஸ் இருக்குது ஓகேங்களா. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட், அதாவது tenth Tamil, English, maths, science and social சயின்ஸ்க்கான எல்லா வீடியோஸுமே போட்டுட்டு இருப்போம். ஆல்ரெடி அப்டேட் பண்ணி கொடுத்துருப்பேன். நம்மளுடைய நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டு இருக்கும், செக் பண்ணி பார்த்துங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஓகேங்களா. இப்போ எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இப்போ வந்து நீங்கள் பர்டிகுலர் டைட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் தடையும் விடையும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸுக்கு தான் வந்து தடையும் விடையும் அப்படின்றது வந்து ஒரு அந்த ப்ரோக்ராமுடைய நேம் ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொழி அறிவோம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்கில் ஒரு டைட்டில் ஓகேங்களா, புக் பேக்கில் ஒரு சப்டைட்டில், இயல் ஒன்று பகுதி ஒன்று ஓகேங்களா. நீங்கள் இந்த வீடியோ எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல், நான் இது வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்க்ரீனில் இப்போ பார்த்துருக்கு லேப்டாப்போடைய வியூ. நீங்கள் மொபைலில் பார்க்கும்போது இதே சேம் வியூ தான் இருந்தாலும் ஒரு சில சேஞ்சஸ் மட்டும் வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர்ஸ்லாம் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வேறு ஒன்றும் கிடையாது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து மொபைலுமே இதே மாதிரி செக் பண்ணி பார்த்துங்க. இங்கே இங்கேயே தொடும் அப்படின்னு இந்த பட்டன் இருக்கும் பாருங்க. இந்த பட்டனை ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிக் மட்டும் பண்ணுங்க. நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சைட் வந்து ரீலோட் ஆகி இந்த சைட்குள்ளே வருவீங்க. இந்த சைட்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து இந்த இடத்துல வீடியோ இருக்கும். இந்த வீடியோ எப்படி ப்ளே பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபோட லோகோ, இந்த யூடியூபோட லோகோ வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த யூடியூபோட லோகோ வந்து ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய மொபைல் அண்ட் உங்களுடைய லேப்டாப் ரெண்டுத்துலையுமே இதே ப்ரொசீஜர் தான். யூடியூபோட லோகோ ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிக் பண்ண பண்ணினா உங்களுக்கு வந்து வீடியோ ப்ளே ஆகும். இப்போ வந்து நான் கிளிக் பண்ணிட்டு எனக்கு வீடியோ ப்ளே ஆக போகுது. இருந்தாலும் நான் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வச்சிருக்கேன். இப்போ வந்து நான் கிளிக் பண்ணிட்ட உடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ப்ளே ஆகிடும். இந்த ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் வரைக்கும் யாரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன்ஸ் எடுக்குது, இந்த லெசன் நீங்கள் என்ன படிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
மாணவர்களே, பலவுள் தெரிக, அதாவது ஒரு வினாவுக்கு நான்கு விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கும்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் உடைய கொஷின், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்னுடைய பலவுள் தெரிக, அதாவது ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா, அதற்கான வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழோடைய சப்ஜெக்டோடைய வீடியோஸ் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சாம்பிள் வீடியோஸ் மட்டும் நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வீடியோஸை பார்க்குறது அப்படின்னு சொல்லி தெரியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா வீடியோஸ் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் எல்லாமே உங்களுக்கு இந்த கீழே இருக்கும். எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் மோர் ஸ்டடி மெட்டீரியல், நீங்கள் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த வெப்சைட் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்ல உங்களுக்கு நிறைய ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அது மாதிரி நீங்கள் இன்னும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, நான் டெலிகிராம் சேனல் டெலிகிராம் சேனல் எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் அண்ட் யூடியூப் சேனலில் பப்ளிஷ் பண்ண வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் உடனுக்குடன் லிங்க்ஸ் வந்துட்டே இருக்கும். டெலிகிராம் குரூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை கேட்கலாம். நீங்கள் டீச்சர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல்ஸுமே சென்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை நீங்கள் டெலகிராமில் சென்ட் பண்ணாமல் நீங்கள் நம்மளுடைய மெயில் ஐடி Kalvikadal dot in at Gmail dot com அப்படின்னு மெயில் ஐடிக்குமே நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னா nine three eight five double three six nine two nine அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காம சென்ட் பண்ணி வைங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டீச்சர்ஸ். ஓகேங்களா, இதில் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறது இல்லை, உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காம சென்ட் பண்ணி வைங்க. இப்போ வேற என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் ரன் பண்ணி எஜுகேஷன் வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே இந்த number nine three eight five double three six nine two nine அப்படின்னு வாட்ஸ்அப் நம்பருமே நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நாங்கள் ஷேர் பண்ணிட்டே இருப்போம் உங்களுடைய குரூப்ஸில். உங்களுடைய குரூப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும், ரொம்ப ரொம்ப படிக்கிறது ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த பர்டிகுலர் வீடியோ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் டீச்சர்ஸாக இருப்பீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் வீடியோ உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண கண்டிப்பாக நினைப்பீங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே ஷேர் பட்டன் இருக்கும். இந்த வாட்ஸ்அப் ஐக்கான ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா நான் லேப்டாப்பில் பார்க்குறேன், எனக்கு லேப்டாப்போடைய வாட்ஸ்அப் ஷோ ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் இந்த ஒரு பாப்பப் பண்ண வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். மறக்காம இந்த வாட்ஸ்அப் ஐக்கான கிளிக் பண்ணி உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்த வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன். சாம்பிள் வீடியோஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் வீடியோ ப்ளே பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்த் வீடியோ ப்ளே பண்ண பத்தாம் வகுப்பு தமிழ் தடையும் முடியும் கவிதை பழி பரிபாடல். ஓகேங்களா, இயல் நான்குடைய பரிபாடலிருந்து கேட்கப்பட்ட கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கான வீடியோ இங்கே தொடரும் அப்படின்ற பட்டனை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணினா உங்களுக்கு இந்த சைட் தான் ரீலோட் ஆகும். இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வீடியோஸோட கலெக்ஷன் தான் கொடுத்துருப்போம். ஓகேங்களா, எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த யூடியூபோட லோகோ ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணினா உங்களுக்கு வீடியோ ப்ளே ஆகிடும். ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ப்ளே ஆகுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன்.
அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதாவது வந்து இந்த லெசன் ஏழு நான்குல கவிதை பேழில் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல் அப்படின்ற லெசனுக்கான அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பலவுள் தெரியுது, அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர்ஸ், அதாவது குருவினா சிறுவினா நெடுவினா பலவுள் தெரியும், இதுக்கு எல்லா வீடியோஸ் அதாவது எல்லா ஆன்சர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்டீங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி டிவியில் வந்து கேட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் எனக்கு வீடியோ கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த வீடியோ அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட யூஸ்ஃபுல்னஸ்க்காக வந்து இந்த வீடியோஸ்லாம் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரே ஒரு வீடியோ மட்டும் நான் ப்ளே பண்ணி காமிச்சிடறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த வீடியோ எண்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இங்கிலீஷ் வீடியோஸை போயிட்டு பாருங்க. எல்லா வீடியோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோஸ் வந்து ப்ளே பண்ண முடியல, அதனால வந்து ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்போம், சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே. அதனால வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நைன்த் வீடியோ கிளிக் பண்ண கம்பராமாயணத்தோட இதை கிளிக் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த கம்பராமாயணத்தோட கிளிக் பண்ணி யூடியூபோட லோகோ இருக்கும். யூடியூபோட லோகோ ஜஸ்ட் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வீடியோ ப்ளே ஆகிடும். ஓகேங்களா? யூடியூபோட லோகோ தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஐக்கான். இந்த ப்ளே ஐக்கானை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி வீடியோ பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த இந்த இடத்துல உங்களுக்கு லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் இன்னும் இன்ஸ்டால் பண்ணல அப்படின்னா மறக்காம உங்களுடைய ப்ளே ஸ்டோருக்குள்ள போங்க. கூகுள் ப்ளே ஸ்டோருக்குள்ள டெலிகிராம் மறக்காம இன்ஸ்டால் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெலகிராமில் உங்களுக்கு நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுடைய பிரைவசி ரொம்ப ரொம்ப டெலகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூராக இருக்கும். உங்களுடைய நம்பர் யாருக்குமே தெரியாது டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பர் எல்லாருக்குமே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே டெலிகிராம் யூஸ் பண்ணி அதாவது இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிரும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பர்டிகுலர் வீடியோ ஷேர் பண்ணோம் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் ஷேர் ஐக்கான மறக்காம யூஸ் பண்ணி உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay students, sir thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்கான வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனல் அப்டேட் ஆகிட்டு இருக்கு. நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா மேலே ஹை பட்டனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துங்க ஸ்டூடெண்ட்ஸ். Okay students, that is.